Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன சர்ப்ரைஸ் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும்ன்ற மாதிரியான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற அனைத்து விதமான நமது ராசிக்கு உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டுங்க, டைம் மிச்சமாகும். மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. எனவே இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்கள் தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி தினசரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இப்பொழுது இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. தந்தை இல்லாதவர்கள் அவர்களது தந்தைக்கு தர்ப்பணம் குறிப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ராசியிலேயே உள்ளது. மேலும் இரண்டாம் இடத்துல ராகுவுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க மனதில் வைத்திருக்கக்கூடிய சில வேண்டுதல்கள், நேர்த்திக் கடன்கள் எல்லாமே சிறப்பாக நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்பொழுது புதிதாக சில பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிய பதவிகளை நீங்கள் அலங்கரித்து நல்ல ஒரு கெத்தை உருவாக்கி கொள்ள முடியும். அதன் மூலமாக செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல தருணங்களையும் நீங்கள் அமையப்பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க மனசுல எப்படியெல்லாம் வந்து சேமிப்பை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்களை உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. புதிதாக பண வரவுகளையும் உங்களால் பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த காலில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன வலிகள் இன்னைக்கு உங்களுக்கு தோன்றலாங்க. ஆனாலும் அது மறைந்து விடும். அதனால பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க.
மனதளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை வேற லெவலில் இன்னைக்கு அதிகரிக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படும் போது உங்களுக்கு வெற்றிகள் தானாக வந்து சேருங்கிறதுனால அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலைகள் மனதளவில் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபார ரீதியாக இன்றைய தினம் சில மாற்றங்களை நீங்க செய்வீங்க. எனவே வியாபாரிகளுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்களுடைய பொறுப்பு என்ன, உங்களுடைய ரோல் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படும் போது நல்ல வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியும். ஸோ நல்ல ஒரு புரிந்துணர்வு உங்க வேலைகளை பற்றி இன்றைய தினம் கண்டிப்பாக ஏற்பட வேண்டுங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். இன்றைய தினம் சகோதர சகோதரிகள் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க, அவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு புரிதல் உடன்பிறந்தவர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. யாரு கூடயும் சரி, குடும்பத்தோட அல்லது உங்க நண்பர்கள் கூட யாரு கூட இருந்தாலும் தேவையில்லாத விவாதங்களை இன்னைக்கு நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். தேவையில்லாத பேச்சுக்களை பேசி நீங்க விவாதங்களை வந்து ரொம்ப நேரத்துக்கு நீங்க ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் தராதுங்க. அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாறாக உங்களது காரியங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆக்கப்பூர்வமாக நிறைய காரியங்களை இன்றைய தினம் உங்களால் வந்து சிறப்பாக முடிக்க முடியும். ஸோ இறை வழிபாடுகள் எல்லாமே நீங்க செய்து இன்னும் சிறப்பான நன்மைகளை பெற முடியுங்க. ஏன்னா இறையர்கள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க வெற்றிகரமாக முடிக்க முடியும். அதனால சும்மா இருக்காதீங்க, ட்ரை பண்ணிட்டே இருங்க. நிறைய காரியங்களை இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கான சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. உங்க குடும்பத்துல யாருக்காவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான கைகூடலை ஏற்படுத்தி தருங்க. தேதி குறிக்கக்கூடிய அளவுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளும் சிறப்பாக கைகூடும். வியாபார ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சிகளுக்கு கண்டிப்பாக பஞ்சமே இருக்காதுங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க ரிலாக்ஸான மனநிலையில தான் இருப்பீங்க. ஆனாலும் உங்களுக்கு ரொமான்டிக் உணர்வுகள் வந்து அவ்வளவு சிறப்பாக அமையாதுங்க. அதனால இன்னைக்கு காதல் வாழ்க்கையில பொறுமை கண்டிப்பாக தேவை. நிதானித்து செயல்படுங்கள், அவசரப்பட வேண்டாம். இன்றைய தினம் வந்து நீங்க மத்தவங்களை ஈஸியாக கவர முடியுங்க. ஒரு சென்ட் மாதிரி மத்தவங்களை நீங்க ஈஸியாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நிறைய பணம் உங்களால சம்பாதிக்க முடியும். ஆனா செலவு செய்யறதுல கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணுங்க. ஏன்னா ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களது வேலைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் களைப்பு உங்களுக்கு இருக்கிறதாக இருந்தாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அந்த களைப்பு போய்விடுங்க. எனவே நண்பர்கள் கூட இருக்கிறதன் மூலமாக நல்ல ரிலாக்ஸான மனநிலை, நல்ல ஒரு உற்சாகமான மனநிலை நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். என்ன உதவிகள் யாருக்கு தேவைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ தேவையானவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதைகளும் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை வந்து உங்களை கொஞ்சம் கண்டுக்கிறது இல்ல, உதாசீனப்படுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்க. ஆனா உங்க வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவருடைய வேதனைகள் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைய தினம் அவருடைய வேலைப்பளு காரணமாக அவர் வந்து அவருக்கு உண்டான நேரத்தை வந்து ஒதுக்க முடியாமல் போகலாம். அதனால உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாங்க. அதுக்காக நீங்க வந்து அவர் உங்களை வந்து வெ-, வெறுக்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது. அதை நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாத்தையுமே வந்து நீங்க எல்லாரு கூடயும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க வேண்டாம். உங்களுடைய குறைபாடுகளை வந்து நீங்க அனலைஸ் பண்ணி அதுக்காக நேரத்தை வந்து செலவிடாம உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. ஏதாவது நேர்த்திக்கடன் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபார வாழ்க்கை சூப்பராக நல்ல தாராளமாக அமையும். இது அற்புதமான ஒரு நாளுங்க. காலில் சின்ன சின்ன வலிகள் வந்தாலும் அதெல்லாம் சரியாகிடுங்கிறதுனால ஆரோக்கியம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. கொஞ்சம் நீங்க அக்கறை காட்டுங்க. ஏதாவது பிரச்சனைகள் சின்ன சின்ன வலி இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுல கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து செயல்படுங்கள். அன்றாட டெய்லி ஒர்க், ரொட்டீன் ஒர்க்லாம் இன்னைக்கு நீங்க சிறப்பாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி பிளான் பண்ணி நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியும். ஸோ ரெகுலர் ஒர்க்லாம் முடிக்காம இன்னைக்கு நீங்க மற்ற வேலைகளை ஆரம்பிக்காதீங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சின்ன சின்ன தொல்லைகள் சக பணியாளர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னைக்கு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் சின்ன சின்ன வலி உங்களுக்கு உடம்புல தோன்றினாலும் அதில் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி அதில் நீங்க சரி செய்கிற முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. சின்ன சின்ன வலி இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு மறைந்துவிடும். மனதில் வந்து எப்படிலாம் வந்து உங்க சேமிப்பு பணத்தை வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. புதிய ஐடியாக்கள் மூலமாக இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதித்து சேமிப்பு உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. சும்மா இருக்காம முயற்சி செய்து கொண்டே இருங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனை வளம், புதிய ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து உங்க அலுவலக பணிகளை சிறப்பாக நீங்க மாற்றிக்கொள்வீங்க. கொஞ்சம் கூடுதலாக உங்களது பொறுப்புகள் என்னங்கிறது நீங்க உணர்ந்து கொண்டு செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. கூடுதல் கவனம் தேவை உத்தியோகத்தில். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. உங்க ரோல் என்னன்றதை நீங்க புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நல்ல மாற்றங்கள், அதன் மூலமாக முன்னேற்றம் என வியாபாரம் சூப்பராக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு யாரு கூடயும் வாக்குவாதங்களை தவிர்க்க ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விவாதங்களை இன்னைக்கு தவிர்த்து விடுங்கள். கூட பிறந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடன் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களை இன்னைக்கு உங்களால் இருந்து ஈடுபடுத்தி வெற்றிகரமாக முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை வந்து இன்றைய தினம் புதிதாக உங்களால் கிரியேட்டிவாக உருவாக்க முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.